எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சித்சக்தி விலாஸ்ங்கிற புக்கில் பார்ட் டூவில் பதினொன்றாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இதில் அவர் கொடுத்துருக்க ஹெட்டிங், தலைப்பு அப்படின்னா my confused state of mind அப்படின்னு எழுதியிருக்கார். இது வந்து பெரிய சாப்டர். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. இதையே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி மூணு வீடியோவாக போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே சேர்ந்து ஒரு வீடியோவில் சொன்னால் நிறைய நான் கட் ஷார்ட் பண்ண வேண்டி வரும். கட் ஷார்ட் பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னோடய உத்தேசம். அதனாலவே சொல்கிறத அப்படியே சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் சின்ன சின்ன வீடியோவாக போ மூணாக போட்டுக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய பிளான். அப்போது இந்த கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டுனா என்ன? குழப்பம். அதாவது மனசில் குழப்பம், ஒரு நிறைய நிறைய மாற்றங்கள் முக்தானந்தாவுக்கு தெரியுது. அதை பற்றி தான் இதில் டிஸ்கிரைப் பண்ணுறார், விவரிக்கிறார். ஓகேயா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ரெண்டு மூணு நாள் ரொம்ப இந்த பேரானந்தத்தில் திளைச்சி முங்கி குளித்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். அடுத்த நாள் காலையிலேருந்தே அவருக்கு மனசில் ரொம்ப குழப்பங்கள் வர ஆரம்பிச்சிது. உடம்பெல்லாம் வலி. இந்த ஒவ்வொரு ரோமக்கால்லையும் ஒரு ஊசி வச்சு குத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த மாதிரி உடம்பெல்லாம் வலிக்குது. மனசில் ஒரே குழப்பம், மனசில் பயம், பி பீதி, அதாவது சொல்ல முடியாத ஒரு பீதி, குழப்பம், அந்த மாதிரி அவருக்கே என்னன்னு புரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு குழம்பிய மனநிலையில் இருக்கார். அது மட்டும் இல்லை, அப்போ யோசிக்கிறாரு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் இவ்வளோ நல்லா இருந்தேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் குரு எல்லாரையும் விட்டுட்டு என்னை செலக்ட் பண்ணி எனக்கு அவரோட பாத தூளிகளை கொடுத்தாரு, தொட்டு தீட்சை கிடச்சிது, நயன தீட்சை கிடச்சிது, நானும் அவ்வளோ சந்தோஷமாக ஆனந்தமாக இருந்தேன். இப்போ ஆனந்தம் இல்லை, வெறும் ஆனந்தம் இல்லை, பரமானந்தத்தில் திளைத்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்போ என்ன, திருப்பி எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் வலிக்குது, மனசில் ஒன் எல்லாமே குழப்பமாக இருக்குது, பார்க்குறதெல்லாம் பயமாக இருக்குது, இதை ஏன் இப்படி அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கார். திருப்பி நான் பழைய முக்தானந்த ஆயிட்டேனோ அப்படின்னு நினைக்கிறார். இதில் இவர் வந்து ஒரு கதையை ஞாபகப்படுத்துகிறார். அதாவது அவரோட குரு பகவான் நித்யானந்தா யார்கிட்டயோ சொன்ன ஒரு கதை, இவர் கேட்ட ஞாபகம். இப்போ அந்த டக்குன்னு அந்த கதை ஞாபகம் வருது. அந்த கதையும் என்னன்னு நல்ல விவரமாக எழுதியிருக்காரு, அதையும் நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது பகவான் நித்யானந்தா ஒரு கதை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அதில் அங்கே ஒரு இடத்துல ஒரு ஆள் இருக்கார்.
அந்த ஆள் அவ்வளோ துர்பாகியசாலி. துர்பாகியசாலினா லக்குங்கிறதே அவருக்கு என்னன்னே தெரியாது. போகிற இடம்லாம் கஷ்டம். அவருக்கு மட்டும் கஷ்டம் இல்லை, அவர் வேறு யாரோட இருந்தாலும் அவங்களுக்கும் கஷ்டம் வந்துடும். அதாவது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்க ஒருத்தண்ட கூட இவர் இவர் போய் உட்காந்தாருன்னா அவனுக்கு என்னவோ மனநிலை மாறிடும், ரொம்ப துக்கமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதிர்ஷ்டசாலிகளோட இடையில இவர் பழக ஆரம்பித்தார்னா அவங்களுக்கெல்லாம் அவங்களோட அதிர்ஷ்டம் விலகி போயிடும். அந்த மாதிரி ஒரு கஷ்டப்படுற ஒரு ஒரு என்ன பாக்கியம் இல்லாத லக் இல்லாத ஒரு மனுஷன். இந்த ஆள் என்ன நினச்சா, இந்த ஆளுக்கும் அது புரியுது, மற்றவங்களுக்கும் இந்த ஆளை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ இவரை கண்டாலே ஓடுவாங்க, எல்லாரும் பயந்து ஓடுவாங்க அந்த மாதிரி. அப்போ இவர் நினச்சாரு, நான் எங்கே போனாலும் இப்படி தான், ஏன் மற்றவங்களுக்கெல்லாம் கஷ்டம் கொடுக்குறேன், துன்பம் கொடுக்குறேன், அவங்களோட அதிர்ஷ்டத்தையெல்லாம் நான் விரட்டி ஓட்டுறேன், நான் எங்கே போனால் லாய்க்கு, நான் பேசாமல் கைலாசத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி இவர் கைலாசத்துக்கு போக ஆரம்பிக்கிறார். கைலாசத்துக்கு கால்நடையாக நடக்கிறார். போகும்போது அவருக்கு முன்னாடி ஒரு ஆள் நடந்துகிட்ருக்கார். அப்போ இந்த ஆள் ரொம்ப வேக வேகமாக ஓடி அந்த ஆளை போய் பிடிக்கிறார். பிடிச்சிட்டு சொல்கிறாரு, ஐயா நீங்களும் கைலாசத்துக்கு தானே போகிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம் அப்படின்னு. அப்போ அந்த ஆள் முன்னே போன ஆள் சொன்னாராம், நான் வந்து உங்கூட நடக்க முடியாது, நான் உனக்கு முன்னே தான் போகணும், ஏன்னா நான் உன்னோட விதி, நான் வந்து உனக்கு முன்னே போய் நீ கைலாசத்துக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடி எவ்வளவோ கஷ்டங்கள் உனக்கு கொடுக்க வேண்டி இருக்குது, அதையெல்லாம் நான் தயார் பண்ணுறதுக்கு தான் உனக்கு முன்னாடி நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாவி போகிற இடம் பாதாளம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இது பாவி போகிற இடம் பாதாளம் இல்லை, கைலாஷ் பாதாளம் அந்த மாதிரியெல்லாம் சொல்லலை. அதாவது ஒருத்தன் எங்கே போனாலும் அப்படி தான். அந்த மா அந்த கதையை பகவான் நித்யானந்தா சொன்னதை மு மு முக்தானந்தா கேட்டிருக்காரு. அந்த கதையை இப்போ ஞாபகத்துக்கு ஞாபகப்படுத்துகிறார். அப்போது நானும் இந்த மாதிரி, அதாவது ஒன்றுமே இல்லாதவன், ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லாதவனாக ஆயிட்டேனோ, முன்னது நான் அப்படி நினச்சிட்டு இருந்தேன், பழைய முக்தானந்தாவை ஆயிட்டேனோ நான், இவ்வளோதானா எனக்கு, எவ்வளவோ பெரிய பாக்கியம் கிடச்சும் கூட எனக்கு அதை அனுபவிக்க முடியாமல் இப்போ உடம்பு வலியால் மனசு குழப்பங்களால் தவிச்சிட்ருக்கேனே அப்படின்னு நினைக்கும்போது அந்த கதை ஞாபகம் வருது. அது மட்டும் இல்லை, இவர் முக்தானந்தா சொல்கிறாரு, இந்த பாம்பேக்கு பக்கத்தில் தானே இந்த கணேஷ்புரிங்கிற இடத்துல தானே இந்த ஆசிரமம், அங்கே வந்து நிறைய பேர் வராங்க. சிலவங்கெல்லாம் வந்து சித் மற்ற சித்தர்களோட வாழ்கிறவங்க, சித்தர்களோட ஃபாலோ பண்ணுறவங்க அவங்கெல்லாம் கூட இந்த ஆசிரமத்துக்கு வராங்க. வந்தால் அவங்களுக்கு ரெண்டு நாள் நாலு நாள் கூட அங்கே நிற்க முடியல. எப்படா பாம்பே திருப்பி போவோம், எப்படா போவோம், ஏன்டா இங்கே வந்தோம், இங்கே ஒன்றும் சரிப்படலையே. அவங்களுக்கு மனசு அந்த ஆசிரம வாழ்க்கையில் லயிக்கலை. திருப்பி அந்த பாம்பேக்கு போகணும், சினிமா பார்க்கணும், க்ளப்பு போகணும், அந்த மாதிரி அந்த லௌகீக வாழ்க்கையிலே இருந்து பழகினவங்களுக்கு ஆசிரம வாழ்க்கை பிடிக்காது தான். நம்ம ஆசிரமத்துக்கு போகணும், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போகணும், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அங்கே போகணும், பத்து நாள் சைலன்ஸில் இருந்துட்டு வரணும், அதெல்லாம் சத்தியம்தான், வாஸ்தவம்தான். ஆனால் கூட எல்லாராலையும் டக்குன்னு அங்கே போய் இருக்க முடியாது. அதுக்கு அந்த மனசு அதுக்கு ரெடியாக இருந்தால் மட்டும்தான் அவங்களால அப்படி இருக்க முடியும். ஓகே, அப்போது அந்த மாதிரி நிறைய பேர் வராங்க. வந்தாலும் அவங்களுக்கு திருப்பி எப்போ பாம்பே போவோம், திருப்பி எப்போ பாம்பே போவோங்கிற மாதிரி ம அங்கே அந்த ஆசிரமத்தில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஒரே குழப்பம் அந்த மாதிரி. அப்போது இப்போ எதுக்கு இவங்களையெல்லாம் நினைவு கூர்றாரு முக்தானந்தானா, இப்போ முக்தானந்தாவோட நிலைமை அப்படி தான் இருக்குது. பயங்கரமான குழப்பத்தில் இருக்கார். சில ச சமயம் இவரோட அந்த குடிலில் இருக்கும்போது, ஹட்டில் அந்த குடிசையில் இருக்கும்போது அவர் சாயங்காலம் அங்கே இருக்க வெளியிலெல்லாம் நடப்பார், அந்த ரெண்டு மாமரத்துக்கு இடையில நடப்பார், அந்த சுற்றியில் நடந்து வருவார். அவர் அங்கே ஆசிரமத்தில் இருக்காரா இல்லையான்லாம் மற்ற அந்த கிராமத்தில் இருக்க ம மக்களுக்கெல்லாம் தெரியும். அப்போது அவர் இருந்தார்னா சாயங்காலம் சாயங்காலம் ஒரு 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 அம்மா, ஒரு பெண்மணி வந்து பாட்டு பாடுவாங்க. அதையும் இவர் வந்து நல்லா ரசிப்பார். அந்த மாதிரி அந்த அம்மா அன்னைக்கு வந்திருக்காங்க. வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. அதாவது மகான் நல்ல ஒரு பகவான் நாம்தேவ்னு ஒருத்தர் ரொம்ப ஃபேமஸ்ஸு, அவர் எழுதின ஒரு பாட்டை பாடுறாங்க இந்த அம்மா. யூஸ்வலாக முக்தானந்தாவுக்கு இந்த பாட்டெல்லாம் கேட்டால் ரொம்ப பிடிக்கும், அப்படியே லயிச்சு உட்காந்துருவார். அப்போது அந்த பாட்டை பாட்டோட பொருள் எல்லாம் புக்கில் எழுதியிருக்காரு. அந்த பொருள் என்னென்னா, அதாவது என்ன, நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த உன்னத மனுஷ பிறவியை எடுத்திருக்கோம். அப்போ மனுஷா இந்த பிறவியை வேஸ்டாக்காத, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த அவ்வளோ சீக்கிரம் உன்னோட ஆத்மாவை கண்டுபிடி, உன்னோட மனசு ஆத்மலயத்தில் இருக்கட்டும். இது அது என்ன ஏற்கனவே சொல்லியாச்சு, ம அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னே சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அது மாதிரி எவ்வளவோ ஜென்மங்கள் எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த மனுஷ ஜென்மமே வருது. அதை நீ வேஸ்ட் ஆக்கிடாத அப்படின்னு அந்த நாம்தேவோட மகான் நாம்தேவோட பாட்டில் வருது. அந்த பாடல் வரிகளை தான் இந்த அம்மா பாடுறாங்க. ஜென்ர யூஸ்வலாக இவர் ரொம்ப ரசிக்கிற பாடல் அது. ஆனால் இந்த தடவை அவர் கேட்கும்போது பிடிக்கல.
இன்னொன்று, இதே மனோபாவம் மனநிலை நமக்கும் வந்திருக்கு இல்லையா? எனக்கெல்லாம் நிறைய தடவை வந்திருக்கு. அது அதாவது என்னென்னா, ஒரு ஒரு சமயம் காலையில் சந்தோஷமாக இருப்போம், ஏதோ ஒரு காரணத்தால், அது என்ன காரணம்னு கூட நமக்கு புரியாது, சாயங்காலத்தில் ரொம்ப துக்கமாக இருப்போம், சேடாக இருப்போம், என்னமோ பறி கொடுத்த மாதிரி இருப்போம், யா என்னமோ பிடிச்சி நம்மளை அமுக்கிற மாதிரி இருக்கும். சில சமயம் இனம் புரியாத சந்தோஷம், சில சமயங்களில் சில தி தினங்களில் இனம் புரியாத துக்கம், அந்த மாதிரி மாறி மாறி வரும். அதாவது மனு சாதா நம்மளை மாதிரி சாதாரணப்பட்ட மனுஷனுக்கு அது ரொம்ப சகஜம். ஆனால் முக்தானந்தா அப்படி கிடையாது. அவரும் ஹிமாலயாத்தில் போயிருக்காரு, எத்தனை அறுபது மகான்களை பார்த்துருக்காரு, மீட் பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு. நல்ல அறிவாளி, குரு மேலே அவ்வளோ பக்தி. அந்த குரு பக்தியை பார்த்து தான் அவரோட குரு அவரோட பாத தூளியை கொண்டு கொடுத்துருக்காரு. குருவோட பாத தூளிகை என்னென்ன என்ன இப்போ சரி கொடுத்தாரா, ரெண்டு நாளுக்கு போட்டுக்குவோம், போட்டு தேஞ்சிடுச்சுன்னா கொண்டு தூக்கி எறிவோம் அப்படிங்கிற ஆளுங்கள்ட்ட குரு கொடுக்க மாட்டார். குரு அவ்வளோ தூரம் முக்தானந்தா மேலே அவ அவரோட பயபக்தியை குரு பக்தியை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் கொடுத்துருக்காரு. இவ்வளோ ந நல்ல ஒரு பாக்கியம் கிடைச்ச ஒரு ஆளுக்கு திருப்பி பழைய மாதிரி பழைய குருடி கதவு திரடிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஆகிப்போச்சே எனக்கு அப்படின்னு முக்தானந்தா ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்படி சரி, இவருக்கு அந்த அந்த பாட்டை கேட்டு ரசிக்கிற மனோநிலையில் இல்லைன்னு அந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டனால வேறொரு பாட்டை பாடுறாங்க. ஓகே, அது வந்து அவருக்கு காதில் தேனாக இனிக்கிற பாட்டு, அவருக்கு அவ்வளோ பிடிச்ச பாட்டு, அதையும் இவரால் ரசிக்க முடியல. இப்போ நமக்கு கூட கோபமாக இருக்கும், நம்ம குழந்தைங்க ஏதாவது ஆசையாக வந்து கேட்பாங்க, ஏ வா சுமார், நம்ம பேசுகிறோமா இல்லையா? நம்ம மன மனசில் அந்த அந்த இது நமக்கு லயிக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இவர் என்ன முக்தானந்தா என்ன சொன்னார், நீ எந்திரிச்சு போ, போகிறோம், பாட்டு பாடினது போகிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். அப்புறம் பாபுராவ்ங்கிற ஒருத்தர் இவருக்கு நைட்டு கூட துணைக்கு படுக்கிறதுக்காக வர்றார். அவர் வந்தார். அவர் ஒரு எட்டு மணி வாக்கில் வந்தார். லைட்டு விளக்கு பொருத்தினார், ஊதுபத்தியெல்லாம் க பற்ற வச்சார். அங்கே வெளியே சந்திரனோட நிலவு நிலவோட வெளிச்சம் வருது, ஆனால் கூட வெளியே கொஞ்சம் டார்க்காக தான் இருக்குது. இவருக்கு முக்தானந்தாவுக்கு ப்ரீதிங் ட்ரபிள். ப்ரீதிங் ட்ரபிள்னால் மூச்சு விட முடியல, அவருக்கு மூச்சு வாங்குது, என்னமோலாம் அவருக்கு பண்ணுது உடம்பு, என்ன பண்ணுதுன்னே அவருக்கு புரியல அப்படி. அப்போ அவருக்கு பயம், என்ன பயம்? மரண பயம். நான் செத்துருவேன், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த நான் ரொம்ப நாள் நிற்க மாட்டேன், நான் செத்துருவேன் அப்படின்னு நினைக்கிறார். நினச்சிட்டு அந்த பாபுராவ்கிட்ட பார்த்து சொல்கிறாரு, நீ வந்து இன்றைக்கி நைட்டு இங்கே படுக்க வேண்டாம், நீ வீட்டுக்கு போயிடு, உன் வீட்டுக்கு போயிடு. ஏன்னா இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நான் செத்துருவேன், இல்லாட்டினா நான் பைத்தியக்காரன் ஆகிடுவேன். ஏன்னா இப்போ அவ்வளோ குழம்பின ம மனநிலையில் இருக்கேன். நாளைக்கு ஏதாவது எனக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா ஆளுங்க ஒன்றை தான் பழி போ உன் மேலே தான் பழி போடுவாங்க. அதனால் நீ பேசாமல் போயிடு, வீட்டுக்கு போ, உன் வீட்டுக்கு போ, இயோலாவுக்கு போ அப்படிங்கிறார். அவருக்கு கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி இவரை இந்த மன நிலையில் விட்டுட்டு போகிறதுன்னு. ஆனாலும் போங்கிறதுனால அவரும் போயிட்டார். ஓகே, அப்போது அவருக்கு உடம்பால் இந்த ஸ்தூல சரீரத்தில் நிறைய மாற்றங்கள், அவருக்கு வந்து என்ன உட்காரணும்னு தோணுது, உட்கார்ந்தா எந்திரிக்கணும்னு உட்கார முடியல, எந்திரிக்கணும்னு தோணுது, நின்னா உட்காரணும் போல் தோணுது. அவர் உட்கார்றாரு, எந்திரிக்கிறாரு, நடக்கணும்னு தோணுது, சத்தம் போட்டு சிரிக்கணும்னு தோணுது, சத்தம் போட்டு பாட்டு பாடணும்னு தோணுது, டான்ஸ் ஆடணும்னு தோணுது. அதாவது ஒரு ஸ்டெடி மனநிலையில் இல்லை, ஒரு நிரந்தரமாக ஒரு ஒன்று ஹாப்பியாக இருக்கணும், இல்லைன்னா ஏதோ கஷ்டமாக இருந்தால் கூட நம்ம போய் படுத்து தூங்கிட்டோம்னா மாறிடும். இவருக்கு அது இல்லை, என்னமோலாம் தோணுது மனசில். அதைத்தான் அதனால தான் இந்த சாப்டருக்கு, இந்த அத்தியாயத்துக்கே கன்ஃபியூஸ்டு ஸ்டே ஸ்டேட் ஆஃப் மைண்டுன்னு கொடுத்துருக்காரு. ஆனால் அத்தியாயம் பெருசு தான், ஆனால் அவர் மனசு மனசில் நடந்ததெல்லாம் அன்றைக்கி அவருக்கு நடந்ததெல்லாம் விலாவாரியாக எழுதியிருக்கார். ஓகே, அதனால தான் இந்த சாப்டர் ரொம்ப நீளமாக போகுது. அது அதனால தான் இதையும் நான் கட் பண்ணிடணும்னு நினச்சேன். இன்னும் இன்னொரு காரணம் என்னென்னா, அவருக்கு வந்து அப்படியே தலை தலை உடம்பு தலை அப்படியே சுற்றுது, உடம்புல உஷ்ணம் ஏறிட்டே போகுது. அந்த மாதிரி அவருக்கு என்ன சில சமயம் மூச்சு அப்படியே நிற்கிது, உள்ளே போன மூச்சு உள்ளேயே நிற்கிது, வெளியே வந்தால் வெளியவே நிற்கிது. அவருக்கு நார்மலாக ப்ரீத் பண்ணக்கூட மூச்சு விடக்கூட முடியல, அந்த மாதிரி இருக்கார். அப்படி இருக்கும்போது அவர் வந்த அந்த ரெண்டு மாமரத்துக்கு நடுவில் அவருக்கு தலையே சுற்றுது. ஆனால் அந்த ரெண்டு மாமரத்துக்கு நடுவில் குருதேவை பார்க்குறார், குருதேவை பார்க்குறார். ஓகே, அப்படி குருதேவை பார்க்குறாரு. கடைசியில் குருதேவ அதில் அங்கேருந்து மறைஞ்சு போயிடுறார். ஓகே, அப்போது இந்த இந்த வீடியோவை நான் இதோட நிறுத்துகிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் அந்த நைட்டு நிறைய விஷயங்கள் நடக்குது. அதை நான் விவரிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா இந்த வீடியோ ரொம்ப லெங்க்தி ஆகிடும். அதனால் இப்போ இருக்கிற இந்த லெவலோட இந்த வீடியோவை நிறுத்திக்கிறேன். நீங்கள் அடுத்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அடுத்த வீடியோவில் அன்றைக்கி நைட்டு என்னெல்லாம் நடந்ததுங்கிறத அவர் விவரிச்சிருக்காரு. அதையே வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இதிலிருந்து நமக்கு என்ன புரியுது? ஒரு நாள் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கார். இவ்வளோ உயர்ந்த நிலையில், நம்மளாம் சாதாரணப்பட்ட மனுஷங்க இல்லையா, இவ்வளோ உயர்ந்த நிலையில் இருக்க குரு மேலே அளவு கடந்த பக்தியோடு இருக்க முக்தானந்தாவுக்கே இந்த மாதிரி ஒரு தடுமாற்றமான ஒரு மனோநிலை வருதுன்னா அப்போ யோசித்து பாருங்கள், நம்மளாம் எந்த மூலைக்கு இல்லையா? ம் அதனால தான் சொல்கிறேன், அவரோட எக்ஸ்பீரியன்ஸு ரொம்ப விலாவாரியாக ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அது மொத்தம் நம்ம படிக்கணும். ஏன்னா நாளைக்கு நமக்கும் இந்த மாதிரியெல்லாம் வரலாம். நம்ம தியானத்தில் ஆழ்நிலையில் போகும்போது நமக்கும் என்ன மன எப்படி என்னைக்கு எப்படி ஒரு மாதிரி ஒரே மாதிரி இருப்போம்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ஒரு விதத்தில் நல்லது. ம் ஸோ நம்ம இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வர்ற வீடியோஸ் எல்லாம் எதுவுமே விடாதீங்க. நிறையா ப படிங்க, கேளுங்க. ஏன்னா நமக்கும் அதிலேருந்து நிறையா பாடங்கள் கற்றுக்கலாம். ஓகேயா? நன்றி. வாழ்க வளமுடன்.